வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது எப்பவும் போல சாரி தான் பார்க்க போறோம். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம இந்த வீடியோல பார்க்குற சாரி எல்லாமே காதி காட்டன் சாரி. இது ஒரு ஹேண்ட்லூம் சாரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். நீங்க ஒரு பூத்தோட்டத்துக்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாரியில கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு சூரியகாந்தியோட ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளவர் டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது பிரிண்டிங்ல வருது. சாரி ஃபுல்லாவே ஒரே டிசைன் தான் இருக்கும், வேற எந்த டிசைனும் வராது. நீங்க இப்ப பாக்குறது அந்த ப்ளூ கலர்ல ஒயிட் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த ப்ளூ கலர்ல எல்லோ கொடுத்துருக்காங்க. எப்படி இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா ஒவ்வொரு கலர்லயும் ஒவ்வொரு கலர்ல பூ கிடத்திருக்காங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இது யார் கட்டினாலும் இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த சாரி கூட உங்களுக்கு பிளவுஸும் வருது, ரன்னிங் பிளவுஸும் இருக்கும். அதை நீங்க ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது, இந்த சாரியோட வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பல்லுல வந்து டேசல் கொடுத்துருக்காங்க. அந்த டேசல் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரி உங்களுக்கு வேணும்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பந்தான் உங்களுக்கு தெரியும் இதுல எத்தனை கலர் இருக்கு, எந்த மாதிரி வெரைட்டில இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்க பார்க்காமலே போயிடலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்ச சாரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க உடனே ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் என்ன மாதிரி வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணி 5ல இருந்து 6 நாளைக்குள்ள சாரி உங்க கைக்கு வரும். சாரி உங்க கைக்கு வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக சாரி வந்ததுக்கு அப்புறம் கலர் பிடிக்கல, எனக்கு டிசைன் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ண மாட்டோம். அதனால கலர் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே உங்க சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுல எவ்வளோ கலர் இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய கலர் இருக்கு. ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு விதமா அழகா இருக்கு. இதுல லைட்டா இருக்கிறவங்களும் கட்டிக்கிற மாதிரி கலர் இருக்கு, டார்க்கா இருக்கிறவங்க கட்டிக்கிற மாதிரி கலர் இருக்கு, மாநிறமா இருக்கிறவங்களும் கட்டிக்கிற மாதிரியான கலர் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து இதை எடுத்து கட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த சாரிக்கு மெயின்டெனன்ஸ்ங்கிறது ரொம்பவே ஃப்ரீ. இந்த நார்மலா நீங்க வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கிட்டீங்கனாலே போதும். இதுக்கு ஸ்டார்ச் போடணும் கண்டிப்பா கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் சாரி அப்படிங்கிறதுனால பஞ்சு போட்டாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும் சாரி.
அந்த சூரியகாந்தி இருக்கிற சாரியை நீங்க கட்டிட்டு நின்னீங்கன்னா நீங்க ஒரு சூரியகாந்தி தோட்டத்துக்குள்ள இருந்த மாதிரியே ஃபீல் ஆகும். அந்த மாதிரியான ஒரு லுக்கும் கொடுக்கும். இந்த கலர்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இது பிஸ்தா கிரீன். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு விதமா அழகா தான் இருக்கு. இதுல எந்த கலரை எடுக்கிறதுன்னு நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆகும். அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் தவிர்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க வாங்கி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க. இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்ட முடியும். ஏன்னா இதுல வந்து பெருசா ஒர்க்கு கிடையாது, ஒரு டிசைன் தான். இது வந்து காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட் கட்டிட்டு போனாலும் ரொம்ப அழகா இருப்பாங்க. மிடில் ஏஜ்ல உள்ளவங்க, வேலைக்கு போறவங்க கட்டிட்டு போனாலும் ரொம்ப அழகா இருக்கும். நீங்க வயசானவங்க வீட்டுல இருக்கிறது கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் கொடுக்கும். இப்ப வீட்டுல இருக்கிறவங்க மேக்சிமம் நமக்கு வந்து வயசானவங்க கட்டுறதா இருந்தா டார்க் கலர் கட்டிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான டார்க் கலர் சாரி நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இது கிஃப்ட் பர்பஸுக்கும் கொடுக்கலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். 530 ரூபாய்க்கு பிளவுஸோட ஒரு சூப்பரான சாரி உங்களுக்கு கிடைக்குது. இதை நீங்க யாருக்கு வேணாலும் வாங்கி தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு.